வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். டெய்லி நிறைய பேக் பெயின் கேஸு, இடுப்பு வலி, கழுத்து வலி, ரொம்ப எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள்லாம் வராங்க. நம்ம சித்த மருத்துவத்தோட அடிப்படையே உணவே மருந்து அப்படிங்கிறதான். அந்த வகையில் பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் ஒரு நல்ல உணவு அப்படின்னா இந்த உளுந்தை சொல்லலாம். பழைய காலத்துலலாம் உளுந்துலேருந்து உளுந்த மாவு, ulundhu kanji, உளுந்து அடை இதெல்லாமே தட்டி சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் ரொம்ப குறுகிட்டு வரனால விளைவு தான் இந்த மாதிரி உள்ள வலிகள்லாம் அதிகமாகிட்டு இருக்கு. இந்த உளுந்தை பற்றி சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செய்ய உளுந்திற்கு சிலேஷ்மம் அவனிலம் பிறக்கும், வெய்ய பித்தம் போம், மந்தம் வெயிருங்கான் மெய்யதனில் எலும்புருக்கி நீரும், இடுப்புக்கு அதிக பலமாம், முன்பு விருத்தியுண்டாம் உண். இந்த பாட்டை கேட்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இடுப்புக்கு அதிக பலம் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு இந்த உளுந்து தான். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் இவங்க எல்லாருக்குமே ஏற்ற ஒரு உணவுனா இந்த உளுந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சித்த மருத்துவர் சொல்லியிருக்காங்க. ஆனால் உளுந்தை அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது வாயு தொல்லையும் மலச்சிக்கலும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மலச்சிக்கல் இந்த மாதிரி உள்ள பிரச்சனை இருக்கவங்க இது எடுக்கிற அன்னைக்கு கொஞ்சம் திரிபலா சூர்ணமோ இல்லை கடுக்காய் சூர்ணமோ எடுத்துகிட்டு வந்தால் இந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அடுத்த டைம் உங்களுக்கு இடுப்பு வலி இந்த மாதிரி உள்ள பிரச்சனை உங்கள் வீட்டில் யாருக்கா இருந்ததுன்னா மருந்து தேடி போகாமல் கொஞ்சம் உளுந்து களி மாதிரியே இல்லாமல் சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.